பாண்டியன் புரொடக்ஷன் சார்பாக ஆர் பாண்டியன் தயாரிப்பில் உருவாகும் திரைப்படம் வஞ்சகம். இதன் படப்பூஜை சரவணம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. இப்படத்தின் ஹீரோவாக ஆர் பாண்டியனும் ஹீரோயினாக கேரளாவைச் சேர்ந்த ஐஸ்வர்யா அனிலாவும் நடிக்கின்றனர். இயக்குனர் சாய் ஆனந்த் இயக்கும் திரைப்படத்தில் லிவிங்ஸ்டன், நான் கடவுள் ராஜேந்திரன், கராத்தே ராஜன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடிக்கின்றனர். படப்பூஜையில் கராத்தே ராஜன் உட்பட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
உணவுப் பொருள் வந்து ஒண்ணு, அவங்க ரேட்டு வந்து நார்மல் ரேட்ல விற்கணும் தேட்டர்ல. நான் வந்து இப்ப ஒரு ஆடியன்ஸா உள்ள தேட்டர்ல போறேன்னா அந்த உணவுப் பொருள் நீங்க எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் அதை கேட்கறேன். ஆனா நீங்க வந்து சரியான ரேட்ல எம்ஆர்பி ரேட்ல மட்டும் தான் அங்க விற்கணும். எந்த பொருள் வேணாலும் வச்சுக்கோ, எம்ஆர்பி ரேட்ல மட்டும் தேட்டருல வித்தாங்கன்னா நான் வந்து பிள்ளைங்களோட வரும்போது உணவுப் பொருள் எடுத்துட்டு வேற வர வேணாம்னு சொல்றதை நான் வந்து நியாயமா எடுத்துப்பேன். அப்படி இல்ல நான் நானூறு ரூபாய்க்கு இருநூத்தம்பது ரூபாய்க்கு நான் பாப்கார்ன் விற்பேன், எங்களுக்கு நீங்க கேட்கக்கூடாது, எங்களுக்கு பல பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை நான் ஏத்துக்கிறேன். அப்போ நாங்க ஃபேமிலியா எங்க படத்தை பார்க்க வர்ற ஃபேமிலியா வர்றவங்கள ஆஹ் உணவுப் பொருள் எடுத்துட்டு வராங்கன்னா, தின்பொருள் எடுத்து வராங்கன்னா அவங்கள அலோட் பண்ணணும். அவங்க என்ன வேணாலும் எடுத்துட்டு வரணும். பிள்ளைங்களை கூட்டு வராங்கன்னா பிஸ்கட் கொண்டு வருவாங்க, ஆஹ் புளி சாதம் கூட எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா பிள்ளைங்க பசிக்கிறதுக்கு எப்படி எடுத்துட்டு வருவாங்க? இப்ப நாங்க கொடுக்குற இந்த படம் இவ்வளவு உழைப்பு கொடுத்து இவ்வளவு பேரை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி இவ்வளவு ஆர்டிஸ்ட் வேலை செஞ்சு ஒரு விஷயத்த நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த படம் ரிலீஸ்க்கு வருது. தேட்டருக்கு வரும்போது தேட்டருக்கு ஆடியன்ஸ் வராத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா எப்படி அவங்க வந்து படம் பார்ப்பாங்க இல்லையா? அது சம்பந்தப்பட்டவங்களுக்கே தெரியும், இருந்தாலும் வேற வழி இல்லாம இருக்காங்க. நிச்சயமா அதை யார் ஆரம்பிக்கிறதுங்கிறதுல ஒரு விஷயம் இருக்கு. எனக்கு அதுல வந்து முழு உடன்பாடு உண்டு. இந்த விஷயத்த மாத்தணும் அப்படிங்கிறது ஒண்ணு. உணவுப் பொருள் நீங்க நாங்க பேக் எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது, பிஸ்கட் கூட எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க, பரவாயில்ல, ஆடியன்ஸ் எடுத்துட்டு வர வேணாம். ஆனா நீங்க தேட்டர்ல எம்ஆர்பில மட்டும்தான் விற்கணும் அப்படி ஒரு விஷயத்த வைக்கணும். இல்ல நாங்க ரேட்டா விற்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உணவுப் பொருள் எடுத்துட்டு வந்தாலும் அதை தடுக்க கூடாது. இந்த ரெண்டு விஷயம் பண்ணா தேட்டர் இன்னும் எல்லா படங்களும் வந்து பட்ஜெட் படங்கள் எல்லாமே எல்லா தேட்டருக்கும் வந்து நல்லா ரிலீஸ் ஆகுதுன்னு ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும்.